मृगन्नमेवोपहत्तमुग्रं मृणादरिद्रे रुद्रतवाणो अन्यस्य अस्मन्यो सेनाः वेडोट्टवसुगतवसुगौण सुमना भव परमे वृक्षाय धन्निराजि नमस्ते अस्तु भगवः नीलग्रीवा श्रीकण्ठाः सर्वाणः क्षमाधराः नीलग्रीवा श्रीकण्ठाः शिवं रुद्रापसृजाः ते वृक्षेण सुस्मितरा नीलग्रीवा विलोहिताः ते भूतानामधिपतिगौ शिखासङ्गवर्धिनः ते अन्येषु विविध्यन्ति पात्रेषु विविधोदनानि ये पदामजरक्रियायुर्वृदायुक्तः ये तीर्थानि प्रचलन्ति सृगावन्तो न ढङ्गिनः ये एतावन्तस्तभूजां सदिशो रुद्राविदस्थिरे तेणां सहस्रयोजने वधन्वानि जन्मसि नमो रुद्रेभ्यो ये पृथिव्याये अन्तरिक्षे ये दिविजेन अन्नं वाचो वर्षवृषभस्ते ज्योतिषप्राचीर्दश दक्षिणा दश प्रतीति खगोदे तीर्थसोऽप्यास्तेभ्यो नमस्ते रामृजं सुदेजं दुष्पायस्तुनो अद्वेष्टिजन्मो जम्बे ददामि त्र्यम्बके यजामहे सुगन्धिपुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृताः यो रुद्रोऽग्नव्याप्ति यो रुद्रोऽपि स्वाभुवनाविवेटतस्मै रुद्राय नमोऽस्तु तमट्टु यस्वरस्वधर्माजोऽसकेवेटस्य यज्ञामहे सोमरसाय रुद्रण्णमो बलदेवसुरस्वस्य अयं मे हस्तो भगवान् अयं मे भगवत्तरः अयं मे विश्वभैर्योजं शिवाभिवर्धनः एते सहस्रमय दम्पा सामृत्योर्मर्त्याजहन्तवे तानि यज्ञस्य वाजनासर्वानवयजामहे मृत्यवे स्वाहा मृत्यवे स्वाहा। ॐ नमो भगवते रुद्राय मृत्यवे मृत्युर्मे पाहि प्राणानाङ्गनस्य रुद्रोवाविशान्तकः येनामेनाभ्यासस्व नमो रुद्राय मृत्यवे मृत्युर्मे पाहि। ॐ शान्ति शान्ति शान्तिः। एकादशमे तिस्रस्तमे पञ्चदमे सप्तदमे नवदमे एकादशमे त्रयोदशमे पञ्चदशमे सप्तदशमे नवदशमे एकविंशतितमे त्रयोविंशतितमे पञ्चविंशतितमे सप्तविंशतितमे नवविंशतितमे एकत्रिंशतमे चतुर्शतमे नवदमे द्वादशतमे षोडशतमे विंशतितमे चतुर्विंशतितमे अष्टाविंशतितमे द्वात्रिंशतमे षट्त्रिंशतमे चत्वारिंशतमे चतुश्चत्वारिंशतमे नवचत्वारिंशतमे वाजत्तप्रसवत्त विजङ्गकृंसुवत्तमोर्धाय गण्ययत्ताद्या जलत्ताद्य सुभवनस्तभुवनस्याय पृथिवीमाधर्मावाहिमं श्रीमधुमदं श्रीमधुजन श्रीमधुवद्यामि मधुवदिष्यामि मधुमते देवेभ्यो वादमध्यासकं श्रोणेन्यामरुणेभ्यो देवावन्ति सोमाय पितरोण वदन्तु। ஓம் ஹரஹர நம பார்வதி பதவே ஹரஹரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்த கார்த்திகை சோமவாரம் மிக மிக விசேஷமா நம்ம இந்து தர்ம சாஸ்திரத்துல சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசம் ரொம்ப விசேஷமா சொல்லுது. சோமவார கல்பனம்னு ஒரு பூஜை, ஒரு புக்கே இருக்கு. இந்த சோமவாரத்துல என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுல மிகவும் முக்கியதாக சொல்லக்கூடியது இந்த அஷ்டோத்தர சத சங்காபிஷேகம், நூத்தி எட்டு சங்காபிஷேக வழிபாடு, ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேக வழிபாடுலாம் சிவாலயத்துல மிகவும் விமர்சையா செய்வாங்க. எதுக்காக இந்த சங்காபிஷேகம் பண்றோம் கார்த்திகை மாசம் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களோட தத்துவத்துலதான் இந்த உலகம் இயங்குது. நம்மளும் பஞ்சபூதங்களோட தான் வாழ்றோம். பஞ்சபூதத்தோட மகிமை இல்லைன்னா நம்மளாலேயும் சிறப்பா வாழ முடியாது. நீர், நிலம், காற்று, ஆகாயம் இதோட தன்மையெல்லாம் நமக்கு இல்லைன்னா நம்மளால ஜீவிக்க முடியாது, வாழ வாழ முடியாது. அதனால எப்படி ஒரு மழை துளி வானத்திலிருந்து வருது, அது ஆகாசம், ஆகாசத்துல இருந்து மழை துளி விழுந்து அந்த மழை வடிவமா அந்த மழை மழை வடிவமா அந்த தண்ணி வந்து கீழே வந்து நதியில கலந்து, நதியில இருந்து கடல்ல வந்து, கடல்ல உருவாகிறது இந்த சங்கு. அதனால பஞ்சபூத தத்துவங்களும் அந்த சங்குக்குள்ள இருக்கிறதா ஐதீகம். இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்தி ஆற்றலும் அந்த சங்கக்குள்ள சங்குக்குள்ள அடங்கியிருக்கு. அதுல ஒரு தீர்த்தத்தை எடுத்து சிவசிவான்னு சிவன் மேல விடும்போது இருக்கக்கூடிய அனைத்து விதமான நம்ம செய்த பாவங்கள்லாம் விலகிறதாக ஐதீகம். அதனால பஞ்சபூத தத்துவத்துல இருக்கக்கூடிய அந்த சங்கு மகாலட்சுமி வடிவமாக இருக்கு. இந்த பஞ்சபூதங்களும் அதுல கலக்கிறதுனால அதுல மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கான ஐதீகம். அந்த மகாலட்சுமி இருக்கக்கூடிய சங்கை நம்ம கொண்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய தொழில் வியாபாரங்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறார் சிவபெருமான். அதனால இந்த யாகம் கார்த்திகை மாசத்துல செய்யறது ரொம்ப மிகவும் புண்ணியமானது. இப்ப ஸ்ரீருத்ரம்னு சொல்லக்கூடிய ருத்ர பாராயணம் செய்வோம். ஸ்ரீருத்ரம் அப்படின்னா வேதங்கள் எல்லாம் மிகவும் முக்கியமான ஒரு மந்திரம் ஸ்ரீருத்ரம். எப்படி ஒரு ஆழமரம் எவ்வளவு பெருசு இருந்தாலும் அதோட வேர்ல இந்த தண்ணி போய் சேர்ந்தாதான் அந்த ஆலமரம் மிக மிகவும் சிறப்பா இருக்கும். அது மாதிரி இந்த ஸ்ரீருத்ரம்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை சொன்னாலே இருக்கக்கூடிய வேதத்துல அனைத்து விதமான மந்திரங்களும் சொன்னதாக ஐதீகம். நாலு வேதங்களுக்கும் மத்தியமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீருத்ரம். அது நடுவுல சம்பவேதவ யோகவேத நம சங்கராய மயஸ்கராய நம சிவாய சிவதராய, நம்மெல்லாம் நம சிவாயன்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் அந்த ஸ்ரீருத்ரத்துக்கு நடுவுல தான் வருது. அதனால மிகவும் உரியதான மந்திரம் இந்த ஸ்ரீருத்ரம். இந்த ஸ்ரீருத்ர மந்திரம் எங்கெங்க பாராயணம் பண்றோமோ அதை யார் யார் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் விலகிறதாக ஐதீகம். பாவம் விலகினா போதுமா சாமி, புண்ணியம் வேண்டாமா அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய செவியால என்னென்ன நம்ம கேட்கிறோமோ அதுதான் நம்ம செயலாக மாறுது. அதனால நல்ல எண்ணங்கள் நல்லதை காதினால கேட்டோம்னா எல்லா விதமான பாவங்களும் விலகி புண்ணியங்கள் நம்மளை வந்து சேர்றதாக ஐதீகம். எல்லா விதமான பாவங்களும் நம்ம விட்டு விலகி போகணும், புண்ணியங்கள் கிடைக்கணும். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் நமக்கு துணையா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இப்பொழுது முதலாவதாக விநாயகர் பெருமானுக்கு யாக பூஜை பண்றோம். விநாயகர் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தடைகள் குழப்பங்கள்லாம் நிவர்த்தியாகணும்.
தம்பி தம்பி பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரே மலையொரு சாரிக்கும்.
யார் யார் என்ன பிரார்த்தனை வந்து விநாயகர் வேண்டாலும் எல்லா பிரார்த்தனையும் கிடைக்கும். விநாயகர் வேண்டிக்கலாம். முதலாவதாக விநாயகர் பெருமானுக்கு யாகம். ஓம் ஓம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் கணானாம் த்வா கணபதிம் பவாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவத்தமம் யத்தராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான శృण्వన్నోతిభిస్సేదసాదనం. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் கணானாம் த்வா கணபதிம் பவாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவத்தமம் யத்தராஜ பிரம்மணாம் கணானாம் த்வா கணபதிம் பவாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவத்தமம் யத்தராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான శృण्వన్నోతిభిస్సేదసాదనం. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் கணானாம் த்வா கணபதிம் பவாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவத்தமம் யத்தராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான శృण्వన్నోతిభిస్సేదసాదనం. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்ரம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா ஸ்வாஹா. நமோ பிராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. நமோ பிராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே. ஓம் கம் கணபதயே மூலரூபாய மகோதராய மகாதேவபுத்ராய மகாகஜாசுரவர்தனாய கர்ணஜாமலங்கிருதாய கர்ணபேசகாய வாஞ்சிதவரதாயகாய ராம் க்ளூம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா ஸ்வாஹா. துவம் பிரம்மா துவம் விஷ்ணு துவம் ருத்ரஸ்துவம் இந்திரஸ்துவம் அக்னிஸ்துவம் வாயுஸ்துவம் சூரியஸ்துவம் பிரம்மபூர்வவஸ்து வரோ கணாதீம் பூர்வமுச்சார்ய வர்ணாதீஹிந்த தனந்தரம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி அவிக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ராம் க்ளூம் கம் கணபதயே நமோ நமः. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் நவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவத்தமம் யத்தராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மேவ சமானாய ஓம். மகாகணபதி ஹோம வரப்பிரசாத பலசித்திரஸ்து சத்யா சந்து யஜமானஸ்ய காமாः. அடுத்தபடியாக எல்லாம் வல்ல அண்ணாமலையார் சுவாமிக்கு யாக பூஜை பண்றோம். சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கலாம். படைக்கக்கூடியவர் பிரம்மா, காக்கக்கூடியவர் விஷ்ணு, அழிக்கக்கூடியவர் சிவபெருமான் நினைச்சிட்டு இருக்கான். யார நம்மளெல்லாம் அழிச்சா பிறகு சிவபெருமான் இருக்கார். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரங்கள், தீய எண்ணங்கள், ஒழுக்கமற்ற செயல்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான். இருக்கக்கூடிய எண்ணங்களை தினமாக நல்ல எண்ணமாக மாற்றி தரக்கூடியவர் சிவபெருமான். நமக்கு இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், நல்ல ஆற்றலை அதிகப்படுத்தி செய்யக்கூடிய தொழில் வியாபாரங்கள்லாம் சிறப்பா இருக்கணும்னு தீர்க்க சோமாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அண்ணாமலையார் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இப்பொழுது அண்ணாமலையாருக்கு யாக பூஜை பண்ணுவோம். ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கு சுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கு சுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கு சுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கு சுத்தாய தீமஹி. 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 ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கு சுத்தாய தீமஹி. ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே. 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 ஓம் ஸ்ரீகண்ட பார்வதீநாத கங்காதர மகேஸ்வரோ ஆயுர்பலம் ஸ்ரீ அத்தேஹி அரண்ய துரிதம் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ அருணாச்சல பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ அருணாச்சல பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய.